மாநில அளவில் கலை திருவிழா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டிய முதன்மை கல்வி அலுவலர். மாநில அளவில் நடைபெற்ற கலை திருவிழா போட்டியில் ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்கள் அளித்த ஓவிய பயிற்சியில் திருக்கோவிலூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி எட்டாம் வகுப்பு மாணவன் கே ஸ்ரீராம் மணல் சிற்பத்தில் மாநில அளவில் இரண்டாம் இடமும், அதே பள்ளியை சேர்ந்த ஐந்தாம் வகுப்பு மாணவி எஸ் தனுஸ்ரீ ஓவியப் போட்டியில் மாநில அளவில் மூன்றாம் இடமும் பெற்றுள்ளார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கார்த்திகா அவர்களும் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அவர்களும் பாராட்டி பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினார்கள். ஓவிய பயிற்சி தந்த பகுதி நேர ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்களையும் முதன்மை கல்வி அலுவலர் பாராட்டினார்கள். அப்போது திருக்கோவிலூர் வட்டார கல்வி அலுவலர், தலைமை ஆசிரியர் மற்றும் உதவி ஆசிரியர்கள் உடன் இருந்தனர்.
இணைந்திடுங்கள். உலகத்தரம் வாய்ந்த த்ரீ டி காணொளிகளை காண சப்ஸ்கிரைப் ஐமர்சிவ் யூடியூப் சேனல்.